Hi friends, welcome to Dream TN Department. இந்த வீடியோவில் நம்ம டே 2க்கான ஸ்டடி பிளான் தான் பார்க்க போகிறோம். ஸ்டடி பிளான் பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று உங்கள்கிட்ட ஒரு கொஷின் கேட்டிருந்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையேயான எல்லைக்கோடு என்னென்னு அழைக்கப்படுது, அதை உருவாக்குனவர் யார் அப்படின்னு கேட்டிருந்தேன். அந்த கொஷினுக்கு சரியான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1947 ஆகஸ்ட் 17 அன்னைக்கு சர் சிரில் ராட்க்ளிஃப் அப்படின்றவர் இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையேயான எல்லைகளை பிரித்து ஒரு பார்டரை உருவாக்குறாரு. அப்படி அவர் உருவாக்குனனால தான் சர் சிரில் ராட்க்ளிஃப் அவரோட பேர்லேயே அந்த கோடு அமைஞ்சிருக்குது. அந்த எல்லைக்கோடு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராட்க்ளிஃப் எல்லைக்கோடு அப்படின்னு அழைக்கப்படுது. சரி, இன்னைக்கான கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கான போர் பதற்றம் இப்போ தான் நடந்துட்டு இருக்கு. ஆனால் இதுக்கு முன்னாடி இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன் ரொம்ப நாளாகவே அந்த ஒரு இஷ்யூ போயிட்டே இருக்குது. ஸோ இஸ்ரேல் அண்ட் பாலஸ்தீன் அந்த இரு நாடுகளுக்கான தலைநகரத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கான ஸ்டடி பிளான் என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஸ்டடி பிளானில் நம்ம ஹிஸ்ட்ரி அண்ட் மேக்ஸ் தான் கவர் பண்ண போகிறோம். ஹிஸ்ட்ரியில் மொத்தம் ரெண்டு டாபிக் கவர் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Indus Valley civilisation. Last year சிலபஸில் பார்த்துருந்தீங்கன்னா ஹிஸ்ட்ரிக்கான சிலபஸ் ஸ்டார்ட் ஆகிறதே இந்த இண்டஸ் வேலி சிவிலைசேஷன்லேருந்து தான். ஸோ இன்றைக்கி நீங்கள் இந்த சிந்து சமவெளி நாகரிகம், அது மட்டும் இல்லாமல் அதை தொடர்ந்து வந்து ஆரியர்களால் பின்பற்றப்பட்ட வேத காலம், இந்த ரெண்டு டாபிக் தான் இன்றைக்கி நீங்கள் கவர் பண்ண போகிறீங்க. இந்த ரெண்டு டாப்பிக்காக ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே படிக்கணும் அப்படின்றத ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்து மறக்காமல் படிச்சிருங்க. நேற்று வீடியோக்கான கமெண்ட் பாக்ஸில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த பிடிஎஃப் வந்து தமிழில் இருக்கனால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது கஷ்டமாக இருக்குது அப்படின்றதுக்காக. ஸோ don't worry, இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா தமிழில் இருக்க வேர்டுக்கு ஆல்டர்னேட்டாக பக்கத்தில் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுத்துருக்கேன். சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னா இண்டஸ் வேலி சிவிலைசேஷன், அதே மாதிரி வேத காலம் அப்படின்றது வேதிக் பீரியட். தென் அதுக்கப்புறம் மேக்ஸில் எனக்கு என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். இந்த டாபிக் தான் மேக்ஸோட அடிப்படை அப்படின்னே சொல்லலாம். அதாவது சுருக்குக, சிம்பிளிஃபிகேஷன் அப்படின்ற டாபிக் தான் இன்றைக்கி நீங்கள் கவர் பண்ண போகிறீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹிஸ்ட்ரியில் ரெண்டு டாபிக், தென் மேக்ஸில் சிம்பிளிஃபிகேஷன், இந்த மூணு டாபிக் மறக்காமல் கவர் பண்ணிடுங்க. தென் இந்த வீடியோட கண்டினியூட்டியாக அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று படித்த பாடங்கள்லேருந்து ரிவிஷன் பார்க்க போகிறோம். நேற்று படித்த பாடத்துலேருந்து ரிவிஷனுக்கு ஒரு 10 கொஷின் எடுத்து வந்திருக்கேன். நேற்று அதே மாதிரி டே 1க்கான வீடியோட கமெண்ட் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 100 கொஷின் கொடுங்க ரிவிஷனுக்கு, 140 கொஷின் கொடுங்க, 300 கொஷின் கொடுங்கன்ற மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. நீங்கள் 100 கொஷினோ 140 கொஷினோ 300 கொஷினோ நீங்கள் எழுதி ஏதோ ஒன்று ஏபிசின்னு போட்டு கடைசியில் வெறும் 50% நீங்கள் கரெக்ட் பண்ணுறதுக்கு 10 கொஷின் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி எழுதினாலுமே அந்த 10 கொஷினில் 9 கொஷின் மினிமம் கரெக்டாக இருக்க மாதிரி உங்கள் ஸ்டடி லெவல் இன்க்ரீஸ் பண்ணுங்கள், அது போதும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் நான் பிக் பண்ணி கொண்டு வந்திருக்கேன்.
இது மட்டும் இல்லாமல் இன்னும் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் தான் இருக்குது. அந்த இம்பார்ட்டன்ட் கொஷின்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட Telegram சேனலில் அப்லோட் பண்ணுவேன், கொஸ்டின் போலாட்டம். ஸோ இதுவரையும் நம்ம Telegram சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கொஸ்டின்ஸ் போல் நிறைய அப்லோட் பண்ணுவேன், நீங்கள் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, வாங்க டே 1க்கான ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வைட்டமின் டி குறைபாட்டினால் ஏற்படக்கூடிய நோய் எது? இங்கே 4 ஆப்ஷன் கொடுத்துருக்கேன். Beriberi, rickets, scurvy, nyctalopia. First of all, vitamin D குறைபாட்டினால் ஏற்படக்கூடிய டிசீஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலும்புகள் சம்மந்தமான நோய் தான் வைட்டமின் டி குறைபாட்டினால் ஏற்படும். இங்கே கொடுத்துருக்க 4 ஆப்ஷனில் எது வந்து எலும்புகள் சம்மந்தமாக வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பியில் இருக்க ரிக்கட்ஸ் தான். இந்த ரிக்கட்ஸ் அப்படின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக நிற்கிற ஒரு மனிதனோட கால் எலும்புகள் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக அமைஞ்சிருக்கும். பட் இந்த வைட்டமின் டி டெஃபிஷியன்சியால் வந்த ரிக்கட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவங்க கால் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி அமைஞ்சிருக்கும். அப்போது வைட்டமின் டி குறைபாடுனால ஏற்படக்கூடியது இந்த ரிக்கட்ஸ் அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. ரிமைனிங் ஆப்ஷன் ஏல இருக்க பெரிபெரி, இந்த டிசீஸ் எந்த வைட்டமின் டெஃபிஷியன்சினால ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைட்டமின் பி பெரிபெரி அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து ஆப்ஷன் சியில் இருக்க ஸ்கர்வி, இது வந்து வைட்டமின் சி குறைபாட்டினால் ஏற்படக்கூடியது. ஈறுகளில் இரத்த கசிவு ஏற்படுறது தான் ஸ்கர்வி அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்ததாக ஆப்ஷன் டியில் இருக்க நிக்டலோபியா அப்படின்றது வைட்டமின் ஏ குறைபாட்டினால் ஏற்படக்கூடிய மாலைக்கண் நோய் தான் நிக்டலோபியா அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ ஒரு கொஸ்டினோட ஆன்சர் மட்டும் ஃபைன் பண்ணுறது இல்லாமல் ரிமைனிங் இருக்க ஒவ்வொரு ஆப்ஷனும் எதோட தொடர்புடையது அப்படின்றது தெரிஞ்சுக்குங்க. அப்போ தான் எக்ஸாமில் ஆப்ஷன் எலிமினேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நம் உடலின் தசைகளின் உருவாக்கத்திற்கு தேவைப்படுவது எது? நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா ஒரு 6 வகையான ஊட்டச்சத்துக்கள் காணப்படும். என்னென்னு பார்த்தீங்கன்னா protein, fat, carbohydrate, water, vitamin and minerals. இந்த 6ல் மசில்ஸை பில்ட் பண்ணுறதுக்கு தேவையான ஊட்டச்சத்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரோட்டீன் தான். இது எக்ஸாக்டாக நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜிம்முக்கு போகிறவங்க அப்படின்னாலே புரோட்டீன் அதிகமாக எடுத்துக்குவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே அவங்க ஒர்க் அவுட் பண்ணுறதுனால அவங்க உடம்புல இருக்க மசில்லாம் உடஞ்சி புதிய தசையாக உருவாகும். அப்படி உருவாகும் போது அந்த உருவாக்கத்திற்கு அவங்களுக்கு புரதம் அதிகமாக தேவைப்படும். கார்போஹைட்ரேட் அப்படின்றது நார்ச்சத்துக்கள் அதிகமாக நிரம்பியிருக்க உணவுப் பொருளில் காணப்படுறது. கொழுப்பு அப்படின்றது நம்ம ஒரு நாளைக்கு தேவையான மெயின்டெனன்ஸ் கேலரியை விட அதிகமாக எடுக்கிற ஒவ்வொரு 7 கேலரியும் 1 கிராம் ஆஃப் ஃபேட்டாக நம்ம பாடியில் ஸ்டோர் ஆகுது. அதுதான் வெயிட் போகிறதுக்கான மெயின் ரீசனாக அமையுது. அடுத்து வாட்டர், நீர்ச்சத்து, அதை குறிக்கிறது அந்த வாட்டர் அப்படின்றது. ஸோ நம் உடலின் தசைகள் உருவாக்கத்திற்கு தேவைப்படுது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரோட்டீன் அப்படின்றது தெரிஞ்சுக்குங்க. தென் அதுக்கப்புறம் தேர்ட் கொஸ்டின், டெங்கு காய்ச்சலை ஏற்படுத்தும் கொசு வகை எது? இங்கே ஒரு 3 கொசு வகை கொடுத்துருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா கியூலெக்ஸ், அப்புறம் பெண் அனாப்ளஸ் கொசு, மூணாவது ஏடிஸ் எஜிப்டி. டெங்கு காய்ச்சலை ஏற்படுத்தக்கூடிய கொசு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சியில் இருக்க ஏடிஸ் எஜிப்டி கொசு தான். அப்போ ஆப்ஷன் ஏல இருக்க கியூலெக்ஸ் கொசு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா யானைக்கால் நோயை ஏற்படுத்தக்கூடியது. ஆப்ஷன் பியில் இருக்க பெண் அனாப்ளஸ் கொசுன்னு பார்த்தீங்கன்னா மலேரியா நோயை ஏற்படுத்தக்கூடியது. கொஸ்டின் நம்பர் 4 பார்த்தீங்கன்னா நாம் 80% உணர்வுகளை டேஸ் மூலம் பெறுகிறோம். அதாவது நம்மளை சுற்றி நடக்கிற எல்லா விஷயத்துலையும் ஒரு 80% வந்து இந்த ஒரு விஷயத்தினாலே நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா எதுனா பார்த்தல் தான் கரெக்டான ஆன்சர். ஆப்ஷன் சியில் இருக்க பார்த்தல், அதாவது நம்ம பார்வை மூலியமாகவே நம்மளை சுற்றி நடக்கிற 80% உணர்வுகளை தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் தான் கேட்டு தெரிஞ்சுக்கிறதும், தென் நுகர்ந்து, அதாவது வாசனம், கெட்ட வாடை இது மூலியமாக நுகர்ந்து தெரிஞ்சுக்கிறதெல்லாம் அதுக்கப்புறம் தான். பட் 80% உணர்வில் நம்ம எதன் மூலம் பெறுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வை மூலம் தான் பெறுகிறோம். அடுத்து ஃபிஃப்த் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஹைட்ரோபோபியா. இதில் போபியா அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொருள், சூழ்நிலை அல்லது நிகழ்வு குறித்த அதீத மற்றும் நியாயமற்ற பயம். பேசிக்காக ஒரு பயம்தான் போபியா அப்படின்னு அழைக்கப்படுது. இது வந்து ஒரு மனநலக் கோளாறு அப்படின்னு கருதப்படுகிறது. இங்கே கொடுத்துருக்க ஹைட்ரோபோபியா இதற்கான சரியான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹைட்ரோ அப்படின்றது நீரை குறிக்கக்கூடியது, போபியா அப்படின்றது பயத்தை குறிக்கக்கூடியது. ஸோ ஆப்ஷன் சியில் இருக்க நீரை கண்டு பயம்தான் ஹைட்ரோபோபியா அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்ததா சிக்ஸ்த் கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக புகையிலை எதிர்ப்பு நாள் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? மே 31ஆம் தேதி தான் உலக புகையிலை எதிர்ப்பு நாளாக அனுசரிக்கப்படுகிறது. அப்போது ரிமைனிங் ஆப்ஷனில் இருக்க டேஸ்லாம் என்னென்னவா அனுசரிக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆப்ஷன் ஏல இருக்க ஜூன் 5 அப்படின்றது பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. தென் ஆப்ஷன் சியில் இருக்க அக்டோபர் 16 உலக உணவு தினமாகவும், ஆப்ஷன் டியில் இருக்க பிப்ரவரி 21 அப்படின்றது உலக தாய்மொழி தினமாகவும் அனுசரிக்கப்படுகிறது. தென் கொஸ்டின் நம்பர் 7 அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரபியலின் குரோமோசோம்களின் பங்களிப்பு பற்றிய கண்டுபிடிப்புக்கான நோபல் பரிசு பெற்றவர் யார்? இதற்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் பியில் இருக்க TH Morgan. இது ஒரு புக் பேக் கொஸ்டினும் கூட. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், சயின்ஸை பொறுத்த வரைக்கும் கொஸ்டின் ஃபஸ்ட்டே எங்கேருந்து ஆரம்பிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டுபிடிப்புகள் மற்றும் அறிஞர்கள் தான் கேட்பாங்க. ஸோ மரபியலின் குரோமோசோம்கள் பற்றிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TH Morgan. அதுக்காக அவர் நோபல் பரிசும் பெற்றிருக்காரு. அடுத்து எட்டாவது கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெக்கைகளை பயன்படுத்தாத பறவை எது? இந்த பறவையை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு கான்செப்ட் புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அறிவியல் அறிஞர் லாமார்க் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து ஒரு கூற்று சொல்கிறாரு. என்னென்னா, இப்போ ஏதாவது உயிரினம் அதோட உடம்புல ஒரு உறுப்பை பயன்படுத்திக்கிட்டே இருந்தாலும் சரி, பயன்படுத்தாமல் இருந்தாலும் சரி, அதுக்கேற்ற மாதிரி அந்த உறுப்பு மாறிடும் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு எக்ஸாம்பிளாக ஃபஸ்ட்டு அவர் சொன்னது என்ன பார்த்தீங்கன்னா ஒட்டகச்சிவிங்கி. ஒட்டகச்சிவிங்கி எதுக்கு அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் ஒட்டகச்சிவிங்கி சிறுசாக தான் இருந்துச்சாமா, கழுத்தெல்லாம் அவ்வளோ ஹைட்டாலாம் இருக்காதாமா. அது இலைகளை சாப்பிட்றதுக்காக கால் மற்றும் தலையை உயரமாக இருக்க இலைகளை பறிக்கிறதுக்காக நீட்டி நீட்டி நாளடைவில் அது பெருசாயிருச்சு, கழுத்தும் காலும் பெருசாயிருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி ஒரு பறவை வந்து தன்னோட ரெக்கையை பயன்படுத்தாமலே இருந்து கடைசி வரையும் அந்த ரெக்கையை பயன்படுத்தாமலே விட்ட ஒரு பறவை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிவி பறவை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஸோ ரெக்கைகளை பயன்படுத்தாத பறவை எதுனா கிவி பறவை. தென் அதுக்கப்புறம் இந்த கொஸ்டின் வந்து சீக்வன்ஸ் ஆஃப் நம்பர்ன்ற டாப்பிக்லேருந்து கொண்டு வந்திருக்கேன். நைன்த் கொஸ்டின் பாருங்கள். 1 - 125 343 729 1331.
இந்த நம்பர்லாம் ஒவ்வொன்றா கூடுதல் மாதிரி தெரில, பெருக்குகள் வரிசையில் அமைஞ்சிருக்கு. அதாவது சடனாக மல்டிப்ளேட் ஆன மாதிரி இருக்குது ஒவ்வொரு நம்பரும். அப்படி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு இது ஸ்கொயர் ரூட்டில் இருக்கான்னு பாருங்கள். அடுத்து கணங்கள், அதாவது ஸ்கியூப் ரூட்டில் இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். இங்கே கொடுத்துருக்க கொஷின் வந்து ஸ்கியூப் ரூட்டில் தான் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட் இருக்க நம்பர் 1, ஒன்னோட ஸ்கியூப் என்னன்னா 1 தான். 125 அப்படின்றது எதோட ஸ்கியூப் வேல்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5ஓட ஸ்கியூப் வேல்யூ. தென் அதுக்கப்புறம் இருக்க 343 அப்படின்றது எதோட ஸ்கியூப் வேல்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7ஓட ஸ்கியூப் வேல்யூ. தென் அதுக்கப்புறம் இருக்க 729 அப்படின்றது 9ஓட ஸ்கியூப் வேல்யூ. தென் ஃபைனலாக இருக்க 1331 அப்படின்றது 11ஓட ஸ்கியூப் வேல்யூ. அப்போது 5, 7, 9, 11 ஆட் நம்பராக வந்த இந்த வரிசைகளில் 1க்கு அடுத்து வரக்கூடிய ஆட் நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3. 3ஓட ஸ்கியூப் வேல்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 9 9 3 27. ஸோ ஆப்ஷன் ஏ தான் இதற்கான சரியான விடை. தென் அதுக்கப்புறம் 10வது கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3, 5, 11, 14, 17, 21 இவற்றில் பொருந்தாத எண் எது? இப்போது எல்லாமே ஆட் நம்பராக கொடுத்துருக்காங்க, ஒன்றே ஒன்று மட்டும் ஈவன் நம்பராக கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14. 14 அப்படின்றது இரட்டைப்படை எண், மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒற்றைப்படை எண்கள். அப்போது இங்கே பொருந்தாமல் அமைஞ்சிருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சியில் இருக்க 14 அப்படின்றது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டே 2க்கான ஸ்டடி பிளானையும் பார்த்தோம், அதே மாதிரி டே 1க்கான ரிவிஷனையும் பார்த்துட்டோம். ஸோ ஸ்டடி பிளானை பார்த்து இன்றைக்கான டாபிக் கவர் பண்ணிடுங்க. நம்ம அகாடமியில் பார்த்தீங்கன்னா கம்மிங் மே 1லேருந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவலன் டெஸ்ட் பேட்ச். மொத்தமாக 25 டெஸ்ட்டுக்கு மேலே நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். எல்லாமே 140 வினாக்களை கொண்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து 299 தான் நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. மே 1 இந்த டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் கிளாஸுமே நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். 50 நாளில் SI எக்ஸாமுக்கான சிலபஸ் கவர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வித் our own அப்ளிகேஷன்லேயே நம்ம கிளாஸை ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். எக்ஸாமுக்கு நீங்கள் படிக்க தேவையான 100+ டாபிக் இருக்க நோட்ஸுமே நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க 8124833636 அப்படின்னு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. கிளாஸ் மற்றும் டெஸ்ட் பேட்ச்க்கான டீட்டெயில்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.